Hello மக்களே, இன்னைக்கு நம்ம தமிழ் சினிமால முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். அதாவது நம்ம காப்பியின் நாயகன், காப்பியின் நாயகன்னு சொல்லாமா, அதாவது நம்ம அட்லி டைரக்ஷன்ல அடுத்தது வரப்போறிய மிகப்பெரிய ஒரு பட்ஜெட் படமான அந்த படத்தோட அப்டேட்டை பத்தி தான் இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம். நம்ம அட்லி பத்தி உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். எங்க அண்ணனுக்கு நான் தாண்டா பண்ணுவேன் அப்படின்னு விஜய் எப்படிலாம் தூக்கி பிடிச்சாரு. ஆனா ஜவான்ற ஒரு படம் 1000 கோடி ரூபாய் பட்ஜெட்டுக்கு அப்புறம் இன்னைக்கு தெலுங்கு இண்டஸ்ட்ரியில ஐகானிக் ஸ்டாரா இருக்கக்கூடிய அல்லு அர்ஜுனை வச்சு அடுத்த படம் எடுக்க போறாருங்க. இந்த படத்தை வந்து sun pictures தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க. sun pictures எடுத்த எல்லா படமும் பார்த்திருப்பீங்க. அதுல குறிப்பா நம்ம வந்து எந்திரன் சொல்லலாம். ஏன்னா அவங்க தான் அந்த படத்தையுமே ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அதுல டைரக்டர் யாரு? சங்கர். அவர் வழியில வந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் இப்போ என்ன பண்றாருன்னா அதே சன் பிக்சர்ஸோட ஒரு மிகப்பெரிய ஒரு பொருட்செலவுல ஒரு படத்தை எடுக்க இருக்கிறாரு. இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு அட்லியை பத்தி நல்லாவே தெரியும். அவர் எப்படி கதை சொல்லுவாரு, எப்படி கதை எடுப்பாரு அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும்.
நீ பல வருஷமா காப்பி அடிச்சு தானே படம் எடுத்துட்டு இருக்க.
இந்த கதையை போயிட்டு லாஸ் ஏஞ்சல்ஸ்ல இருக்கக்கூடிய லோலா விஎஃப்எக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கிட்ட அட்லி கதை சொல்றாராம். கதை சொன்ன அவங்க எல்லாரும் கேட்டுக்கிட்டு wow, mind blowing, mind blowing அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மர்க்கா சொல்லு. Don't know English.
நீங்களே நினைச்சு பாருங்க, அப்படி அட்லி எந்த கதையை சொல்லியிருந்தா வாவ் மைண்ட் ப்ளோவிங்னு
என்னடி இது?
சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்துருப்பீங்க. ஏன்னா கதையை எங்க எடுத்தோம் எங்க தொடுத்தோன்னு தெரியாத பண்ற ஒரே ஒரு டைரக்டர்னா அது நம்ம அட்லி தான். அப்படிப்பட்ட ஒரு அட்லியோட கதை வந்து எப்படி வரப்போகுது அப்படின்னு உங்களை விட நான் ரொம்ப ஈகரா வெயிட் பண்றேனே சொல்லலாம்.
Story is unbelievable.
இதையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட இந்த பேன் இண்டியா பேன் இண்டியா அப்படின்ற இந்த கல்ச்சர் வந்து இன்னைக்கு இந்த தமிழ் சினிமாவையே அழிச்சிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு வந்தாங்க. ஒரு பக்கம் தமிழ் சினிமால சூப்பர் ஸ்டார், இன்னொரு பக்கம் உலக நாயகன் அப்படி இருக்க தளபதி தாண்டா தமிழ் சினிமாவின் உச்சம் அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. இன்னைக்கு அந்த உச்சத்துல இருந்தவர் என்ன பண்ணாரு? எங்கேயோ எல்லாரும் தூக்கி பிடிச்சவங்க இன்னைக்கு டிவிகே கொடியை தூக்கிட்டு தமிழ்நாடு முழுக்க போக ஆரம்பிச்சுட்டாரு. இனிமே தமிழ் சினிமாவை பார்த்துக்க ஆளே இல்லையா, தமிழ் சினிமாவே அவ்வளவுதானா அப்படின்னு பல பேரும் பல விதமா கேட்க, ஏன் இல்ல, இப்போ 250 கோடி அமரன்ல சிவகார்த்திகேயன் வந்தாரு. இதுக்கு முன்பாகவே விக்ரம்ல நம்ம கமல்ஹாசன் உலகநாயகனை பத்தி சொல்லவா வேணும். அதுக்கு முன்பாக எந்திரன், இந்த மாதிரி பல பிளாக் பஸ்டர் கொடுத்த நம்ம சூப்பர் ஸ்டார் அப்புறம் வரவே வராரு இல்ல, குட் பேட் அக்லி நம்ம தலை.
ஏகே வராரு, வழி விடுறா.
இப்படி பல நடிகர்கள் அதோடு சேர்ந்து நிறைய நடிகர்கள் இருக்காங்க. ஒரு நல்ல கதை நல்ல கதாநாயகனை எப்பொழுதும் உருவாக்கும் என்பதை தமிழ் சினிமாவானது தொடர்ந்து நிரூபித்து கொண்டேதான் இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். அப்படி இருக்கும்போது தளபதியை மட்டுமே தூக்கி பிடிச்சவங்க பல பேர் இருக்காங்க. அவங்க கிட்ட எல்லாரும் நாங்க சொல்லிக்கிறது என்னன்னா, தளபதி மட்டுமே தமிழ் சினிமா இல்லை, இங்க தமிழ் சினிமாவில் நடிக்கக்கூடிய பல கதாநாயகர்கள் இருக்காங்க அப்படின்ற சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. பொதுவா ப்ரோமோ சூப்பரா இருந்தா படம் செம்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அட்லியோட ப்ரோமோ சூப்பர் இல்லைங்க, சூப்பரோ சூப்பராக இருந்திருக்கு. படம் எப்படி வரப்போகுது, எப்படி எடுக்க போறாங்கன்னு நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறேன். ஸோ படம் பார்த்துட்டு வந்து அடுத்த ரிவ்யூவில் வந்து சந்திக்கிறேன். ஸோ நீங்களும் அந்த படத்தில் பற்றி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.